வணக்கம் நண்பர்களே, Ammu win life சேனலில் இன்றைய பதிவு குளியல் அறையில் இதை வைக்காதீர்கள், வீட்டில் வறுமை வந்து விடுமாம் என்பார்கள். அது என்னவென்று பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது என்னவென்று தெரிந்தால் நீங்களும் அந்த வறுமையிலிருந்து மீண்டு வரலாம். இப்போ வாங்க அது என்னவென்று வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்க்கலாம். நம் வீட்டு குளியல் அறை சரியான திசையில் அமையாவிட்டால் எதிர்மறை ஆற்றல்கள் பெருகி பிரச்சனைகளும் இன்னல்களும் வந்து கொண்டே இருக்குங்க. எனவே குளியல் அறையில் எந்த பொருட்களை வைக்க வேண்டும் என்பதை விட எவற்றை வைக்கக்கூடாது என்பதை அறிந்து வைத்திருக்க வேண்டும். நாம் குடியிருக்கும் வீட்டின் வாஸ்து அமைப்பு சிறிது பாதிப்படைந்தாலும் குடும்பத்தின் ஒட்டுமொத்த ஆரோக்கியமும் நிதி நிலைமையும் பாதிக்கப்பட்டு விடுங்க. அதனால தான் வீட்டின் ஒவ்வொரு அறைகளுக்கும் வாஸ்து சாஸ்திரம் பல்வேறு விஷயங்கள் சொல்லப்பட்டன. அந்த வகையில் குளியல் அறை குறித்து வாஸ்து சாஸ்திரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதுங்க. சில பொருட்களை குளியல் அறையில் வைக்கக்கூடாது என்பார்கள். குறிப்பாக சிலர் அழகுக்காக ஃபோட்டோக்களை பாத்ரூம் சுவற்றில் ஒட்டி வைத்திருப்பார்கள். இதில் கிழிந்த ஃபோட்டோக்களை மட்டும் குளியல் அறையில் வைக்கவே கூடாதுங்க. வீட்டில் குளியலறையில் கதவுக்கு முன்னால் கண்ணாடி வைக்கக்கூடாது என்பார்கள். ஈரத்துணி, அதுபோல் உடைந்த கண்ணாடி, உடைந்த பக்கெட்டுகள், உடைந்த குழாய்கள், மங்கலான கண்ணாடி, அழுக்கு துணிகள், ஈரமான துணிகள் என இப்படி எதையுமே குளியலறையில் வைக்கவே கூடாதுங்க. இவைகளை வைத்திருந்தால் குடும்பத்தில் வறுமை பிடித்து கொள்வதுடன் ஆரோக்கியமும் பாதிக்கப்படும் என்பார்கள். குளியல் அறையில் உள்ள பொருட்களின் நிறம் குறித்து வாஸ்துவில் கூறப்பட்டுள்ளது. அந்த வகையில் சுவர்கள் நீலம் நிறத்தை பூசுவதும் மிகவும் சிறப்புங்க. டைல்ஸில் பதிவதாக இருந்தாலும் சரி, அதுவும் நீல நிறத்திலேயே பதித்து கொள்ளலாம். பக்கெட்டுகள், மக்குகள் போன்றவை நீல நிறத்தில் பயன்படுத்தலாம். அல்லது கலர் பக்கெட்டுகளை, அதாவது பச்சை கலர் பக்கெட்டுகளையும் வைத்திருக்கலாங்க. சனி மற்றும் ராகுவின் தோஷங்களில் இருந்து பாதுகாக்க இந்த பச்சை நிறம் உதவுங்க. அத்துடன் பச்சை நிறம் மங்களகரமானதாகவும் சொல்லப்படுது. குளியல் அறையில் பச்சை கலர் டைல்ஸையும் பொருத்தலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் கருப்பு கலர் பக்கெட்டுகளையும் பாத்ரூம்குள்ளே வைக்கக்கூடாது. அதேபோல் பாத்ரூம் டைல்ஸ் எந்த அளவுக்கு சுத்தமாக உள்ளதோ அந்த அளவுக்கு நிதி பற்றாக்குறை ஏற்படாதுங்க. எனவே டைல்ஸ்களில் அழுக்கு சேராமல் பார்த்து கொள்ள வேண்டும். தினமும் குளியல் அறையில் கழுவி விடுவதால் பணத்தட்டுப்பாடு ஏற்படாமல் இருப்பதுடன் வீட்டில் ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படுங்க. அதே போல் உங்கள் வீட்டு பாத்ரூமில் பக்கெட்டுகள் வந்து இருக்கும். அதாவது டாய்லெட்டில் ஒரு பக்கெட் வச்சுருப்பீங்க, பாத்ரூம்லேயும் ஒரு பக்கெட் குளிக்கிறதுக்காக வச்சுருப்பீங்க. அந்த பக்கெட் வந்து காலியாக வைத்திருக்கக்கூடாதுங்க, பணத்தட்டுப்பாடு ஏற்படும். அதனால் வெறும் வாளிக்கு பதிலாக அதில் தண்ணி வந்து நிரப்பி இருக்கும்படி பார்த்துக்கொள்ளுங்க. அதே போல் எந்த திசை குளியல் அறையாக இருந்தாலும் அதன் கதவு மட்டும் வெளிப்புறமாக திறக்கும் வகையில் அமையக்கூடாதுங்க. எனவே வாஸ்து சாஸ்திரம்படி கதவுகளும் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமானதுங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டு பாத்ரூம் டைல்ஸ் எந்த கலரில் வைத்திருக்கலாம் அப்படிங்கிறத வச்சுருக்கீங்கன்றதையும் தெளிவாக பார்த்து இந்த சாஸ்திரத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஒரு வீட்டில் வறுமை எந்த மாதிரியெல்லாம் வருது, அதாவது பாத்ரூமாலையும் வரும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். நீங்களும் இந்த பதிவை பாருங்கள். பார்த்துட்டு இந்த பதிவை பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த பதிவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பதிவை நீங்களும் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த Ammu win life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரி நல்ல பதிவுகளோட அடுத்த பதிவில் மீண்டும் சந்திக்கலாம். இந்த பதிவை பார்க்குற அனைவரும் வளமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம்.